ஹாய் வெல்கம் டு வெராண்டா ரேஸ் இங்கிலீஷ் இஸ் ஈஸி ஸோ நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம வந்துட்டு ஃபில் இன் த பிளாங்க்ஸ் ஹவு டு அப்ரோச் திஸ் ஸோ ஒரு ப்ரீவியஸ் லெவல் கொஷின் பேப்பர்லேருந்து நம்ம ஃபில் இன் த பிளாங்க்ஸ் பார்க்கலாம் ஸோ பிஃபோர் கோயிங் டாபிக் லெட் மீ பிரீஃப்யூ அபவுட் த சிக்ஸ்த் லெவல் ப்ராக்டிஸ் மெத்தட் அட் ரேஸ் ஸோ த ஃபஸ்ட் லெவல் இஸ் த கிளாஸ் வித் ட்ரெயினர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஃபேக்கல்ட்டியோட உங்களுக்கு கான்செப்ட்ஸ் then second level is the basic circle so where you will be formed into small circles with the mentor assigned so knowledge sharing and practicing then the third level will be the extreme circle once you finish the class and basic circle you third level extreme circle you know complicated questions we solving with the help of mentors okay and sometimes trainer trainers are difficult on Topics, advanced level of topics so in the extreme circle. Then, super batch is the fourth level where <coughs> we will be floating a super batch before any important exams. So, it could be 20 days to 40 days. Uh, rigorous uh, question paper solving with trainers, mentors, etc. Then, the fifth level will be the rigorous practice, real intensive program, which means real, uh, um, night batch. Kuda, odu. Okay, the sixth level is the uh, mock interview. So, mock interview you not know, just interview, it is um, giving you tips on for a mock interview session, interview workshop, then mock interview with the retired bank officials or uh, government officials. Then we will give you the feedback. Is it clear? So, one R squared to grammar. Uh, ரூல்ஸ் இந்த புக்கு ஐவ் டிசைன்ட் வித் தி ஹெல்ப் ஆஃப் டாபிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி கிராமர் ரூல்ஸ் வித் ஸ்பாட்டிங் ஓகே ஸோ அண்ட் நாவ் லெட்டஸ்ட் டூ த ஃபில் இன் த பிளாக்ஸ் ஸோ ஒரு ஃபில் இன் த பிளாக்ஸ் இட்ஸ் ஒன் ஈஸி ஏரியா டு ஸ்கோர் மார்க்ஸ் ஸோ ஜென்ரலாக கேட்கறது வந்து என்னென்னா எந்தெந்த கொஷின்ஸ் எடுத்தால் மார்க்ஸ் ஸ்கோரிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்றதுல இந்த ஃபில் இந்த ப்ளாங்ஸ் அஸ் ஒன் சச் ஏரியா ஓகே வாங்க இந்த கொஷின்ஸை வில் சாட் ஓகே ஃபர்ஸ்ட் கொஷின் செவரல் ஓ ஃபார் பிளேயர்ஸ் வேர் இன்ஜூர்ட் ஸோ ஆர் லூசிங் த மேட்ச் ஒரு ஆல்மோஸ்ட் டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ இது வந்து பேஸ்ட் ஆன் நாட் கிராமர் பேஸ்ட் ஆன் தி வெக்கேபுலரி நாங்கள் கொடுத்துருக்கிற வேர்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கும் பாருங்கள் Necessary, Indispensable, Inevitable, Inexcusable அப்படின்னு கொடுத்துருக்கோம் ஸோ several நிறையா players injured ஆகிட்டாங்க ஸோ match நாங்கள் லூஸ் பண்ணுறது ஒரு மாதிரி நிச்சயம் தவிர்க்க முடியாதது அப்படின் சொல்லும் பிடுது இட் இஸ் inevitable தவிர்க்க முடியாதது, ஸோ நிறைய பிளேயர்ஸ் அடிப்பட்டுட்டாங்கன்னா ஸோ வின்னிங் வந்து கொஞ்சம் நம்பிக்கை இல்லை அப்போனா இந்த தூ தோர்ப்பது நம்மளால் தவிர்க்க இயலாதது அப்படிங்கிற மீனிங்கில் இனவிட்டபிள் ஸோ லெட் இஸ் எனி சி த மீனிங் ஃபார் அதர்ஸ் ஓகே நெசசரினா இட் இஸ் இம்பார்ட்டன்ட் நீடட் ஸோ லூசிங் த மேட்ச் நீடட் வராது இன்டிஸ்பென்சபிள் லூசிங் த மேட்ச் வெரி இம்பார்ட்டன்ட்னு நம்ம சொல்ல முடியாது ஸோ இன்விட்டபிள் தட் கே நாட் பி அவாய்டட் எங்களால் அதை தடுக்க முடியாது ஓகே இன்எக்ஸ்கூசபிள் அப்படின்னா லூசிங் ஆர் மேட்ச் கேன் நாட் பி ஃபர் கிவன் இல்லை நிறைய பிளேயர்ஸ் அடிபட்டிருக்காங்கன்னா இன்எக்ஸ்கியூசபும் வராது ஸோ இன்னவேட்டபிள் உங்களுக்காக நான் வந்து தமிழ் தமிழ்லையும் அதுக்கு மீனிங் கொடுத்துருக்கேன் செகண்ட் கொஷன் த பேசஞ்சர்ஸ் வேர் அ ஃப்ராய்ட் பட் த கேப்டன் டேஷ் தெம் தட் தெர் வாஸ் நோ டேஞ்சர் ஸோ எல்லா ஏதோ ஒன்று கேப்டன்னு போட்டிருக்காங்க ஸோ இட் ஷுட் பி அ ஷிப் ஓகே இதே வந்துட்டு ஒரு ஏர் ஏர் ஏர்லைன்ஸ் ஆகியிருந்தால் பைலட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஸோ இப்போ கேப்டன் சொன்னதுனால நம்ம இஸ் அசியூம் தட் இட் இஸ் எ ஷிப் ஆர் பைலட்டை கூட கேப்டன் ஆஃப் த க்ரூன்னு சொல்லலாம் ஸோ அதில் பேசஞ்சர்ஸ் பயந்துட்டாங்க ஏதோ ஒரு காரணத்தினால ஆனால் அப்போ அவர் என்ன சொல்கிறாரு instructed, advised, promised, assured இந்த பாருங்க so instructed, advised நம்ம பேசர்ஸ்க்கு அவர் அவர் அட்வைஸ் பண்ண பணமாட்டாரு ப்ராமிஸ் செய்வாரு ஓ danger இல்லை நாங்கள் பாதுகாப்பா உங்களை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்றாரு நிறைய பேர் கரெக்டா கொடுத்துருக்கீங்க அஷ்யு அஷ்யோர்ட் அப்படின்னா கான்ஃபிடண்டாக ஒரு பிலீஃபை சொல்வது அஷ்யோர்ட் ப்ராமிஸ்ட் எப்படி அப்படின்னா இட் இஸ் சேயிங் சம்திங் டெஃபினட்லி ஓகே சேயிங் சம்திங் டெஃபினெட்லி பட் திஸ் இஸ் பிலீவிங் அண்ட் கான்ஃபிடண்ட் ஸோ இது ரெண்டுத்துக்கும் ஹேர்லைன் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு ஸோ இந்த இடத்துல அவர் ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எதுவும் நடக்காதுன்னு சொல்லாமல் அவர் நம்புறாரு இது எதுலேயும் இதில் டேஞ்சர் இல்லைங்கிற நம் நம்பி அவர் சொல்லும்போது இட் இஸ் அஷ்ஷியர்ட் ஓகே ஸோ இன்ஷுரன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அது அஷ்யூரன்ஸ் அப்படின்னா அஷ்யூர்ட்டில் வந்து நைன்ட்டி பர்சன்ட் ப்ராமிஸ்டு ஹண்ட்ரட் பர்சென்ட்ரை வச்சுக்கோங்க இஸ் எட் க்ளியர் ஸோ அவர் சொல்லும்பொழுது அவரும் அந்த டேஞ்சரில் தான் இருக்கார் ஆனால் அவர் நம்பிக்கையுடன் மற்றவர்களுக்கு சொல்வதனால் இது assured okay? so, ஓகே ஸோ ஒரு இதுவாக பார்க்கும்போது நீங்கள் நைன்டி ஹண்ட்ரட் அப்படின்னு வச்சுக்கலாம் அதனால ப்ராமிஸ்ட் வராது ஓகே நெக்ஸ்ட் ஏன்னா மீனிங் நீங்கள் கேட்கலாம் ரெண்டுமே பிலீவிங் கான்ஃபிடன்ஸ் சம்திங் வில் நாட் ஹேப்பன் எல்லாம் கரெக்ட் தான் ஆனால் அந்த நைன்டி ஹண்ட்ரட் வச்சுக்கோங்க அஷ்யர்டுனா நைன்டி பர்சன்ட் ப்ராமிஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரி ஓகே ஸோ நெக்ஸ் நெக்ஸ்ட் கொஷின் பாய்ஸ் ஆர் யூஸ்வலி டிபெண்ட் ஆன் தேர் பேரெண்ட்ஸ் டேஷ் தே ஏர்ன் இனஃப் மனி டு சப்போர்ட் தெம்செல்ஸ் ஸோ இதில் நான் இந்த சென்டென்ஸ் பார்க்கும் போது நானும் யோசிச்சிங்க அதை பாய்ஸ்ன மட்டும் போடுறாங்க வை நாட் கேர்ள்ஸ் அப்படின்ட்டு ஸோ ஐ கம் டு தட் ஓகே ஸோ பேரெண்ட்ஸை நம்பி இருக்காங்க அவர்கள் அவர்கள் தன் தாங்க தன்னை தானே சப்போர்ட் செய்து மணி ஏர்ன் பண்ணுற வரையில் இங்கிலிஷ்ல சொல்லும் பொழுதே நான் ஆன்சர் தான் கொடுக்க முடியும் டில் தேர்ன் இன் அஃப் அதன் வரையில் அப்படின்னா அப்போ வை நாட் கேர்ள்ஸ் அப்படின்னு இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் இன் ஜென்ரல் அப்படின்னு ஏன் போடலை அப்படின்னா சம்டைம்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே ஏர்ன் பண்ணணும்னு பண்ற ஒரு கட்டாயம் இன்னும் வரல ஹண்ட்ரட் பர்சென்ட்டும் கேர்ள்ஸ் ஏர்ன் பண்ற லெவல்க்கு வரல ட்ரை பண்ணிகிட்ருக்கும் போதே கூட அவங்களுக்கு மேரேஜ் ஆகி தே டிபெண்ட் ஆன் அந் அதர் ஃபேமிலி த ஹஸ்பண்ட் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறதுனால ப்ராபபிளி ஆத்தர் வந்து எங்கள் பாய்ஸ் ஆர் யூஸ்வலி டிபெண்ட் ஆன் தேர் பேரண்ட்ஸ் டெல் தே ஆன் மனி ஓகே ஸோ இதில் வந்து மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா இட் இஸ் பேஸ்ட் ஆன் கன்ஜங்ஷன் டில் அதன் வரையில் ப்ரொவைடட்னா கண்டிஷன் இது நடந்தால் அப்படின்னா அப்படி போட்டுக்கோங்க இது வந்து கண்டிஷன் வித் டைம் கண்டிஷன் வித் டைம் அதன் வரையில் தமிழ்ல ப்ரொவைடட் இது இருந்தால் திஸ் இஸ் கண்டிஷன் வித் வித் ப்ரொவைடட் இது நடந்தால் இது இருந்தால் so டு so, so, give யூ ரிசல்ட் இதனால் நடந்தது Okay Lest அப்படினால் In case Again இதன் இருந்தால் Condition With action Is that clear? So இங்க வந்துட்டு Condition with action or result கொடுக்கல It is condition with time So till or until they earn அவங்க தாங் சம்பாதிக்கிற வரையில் அவங்க Parents நம்பி இருக்காங்க ஓகே Okay so next he makes a dash choice of words அப்படின் <that> கொடுத்திருக்காங்க you know meticulous, scrupulous, punctilious, reserved அப்படின் கொடுத்திருக்காங்க so இதில் you know so, reserved நீங்க eliminate பண்ணிடு வேங்க reserved choice of words இல்ல reserved நான் ஒன்னு இந்த ticket reservation சொல்லலாம் theater or uh, transportல bus, train ஃப்ளைட் டிக்கெட்டை ரிசர்வ் செய்யலாம் ஆர் தியேட்டர் அதில் டிக்கெட் ரிசர்வ் செய்யலாம் ஒரு ஹோட்டலில் டேபிள் நீங்கள் ரிசர்வ் செய்யலாம் ஸோ சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸு இல்லை இல்லைன்னா இன்னொரு மீனிங்னா அவர் ஒரு ரிசர்வ்ட் இன்ட்ரவர்ட் அவர் ரொம்ப யாருடைய பழக மாட்டார் ரொம்ப ரிசர்வ்டு நேச்சர் அப்படின்னு ஒன்று சொல்லலாம் ஸோ அது ரெண்டும் இங்கே இல்லை பங்ஷிலியஸ் பங்ஷிலியஸ் இஸ் பேஸ்ட் ஆன் யுவர் பங்க்ச்சுவேஷன் இல்லை பங்க்ச்சுவாலிட்டி ஸோ அந்த எல் பங்க்சுவாலிட்டி பங்க்ஷுவலியஸ் அப்படின்னா அவர் ரொம்ப டைம் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்றவர் அப்படின்னு சொல்லலாம் இங்கே சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் அதனால இது இல்லை மெட்டிகுலஸ் ஸ்கிரூப்புலஸ் ரெண்டுமே கேர்ஃபுல் ஸோ கேர்ஃபுல் சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ மெட்டிகுலஸ் ஸ்க்ரூப்லெஸ் ரெண்டுத்துக்கும் ஹேர்லைன் டிஃப்ரென்ஸ் தான் words choice of words சொலும்பழுது it is scrupulous அர் ஏன் பாக்கலா வாங்க meticulous கும் scrupulous கும் பாரங்க it is hairline difference இங்க பாரங்க great attention very careful scrupulous நாலும் very careful meticulous நாலும் very careful okay uh, but இங்க பாரங்க who is very precise meticulous நான் வெரி ப்ரெசைஸ் அண்ட் மெத்தாடிக்கல் அதாவது ஒரு வேலை செய்யும் பொழுது அவர் வந்து கரெக்ட் ஆர்டரில் இதன் பிறகு இது அப்படிங்கிற ஒரு இதில் கேர்ஃபுல்லாக செய்வது மெட்டிகுலஸ் ஒன்றன் பின் ஒன்றாக ஸ்க்ரூப்புலஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கேர்ஃபுல்லாக யாரையும் பாதிக்காத ஆர் எத்திக்கல் ஒரு பிரின்சிபல்ஸோட மாரல் வேல்யூஸோட செய்யும் பொழுது இட் இஸ் கிரிபுலஸ் ஸோ இங்கே சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ்னு சொல்லும் பொழுது ஒருவரிடம் பேசும் பொழுது அவரை ரொம்ப கரெக்டாக தன்னுடைய வேர்ட்ஸை யூஸ் பண்ணி யாரையும் பாதிக்காத வரையில் ஒரு வேல்யூ க்ராஸ் ஆகாத மாதிரி செய்கிறாரு இதே ஒரு வேலையை செய்யும் பொழுது வேலையை முடித்தார் அந்த ப்ராஜெக்டை நல்லா முடித்தாருன்னா மெட்டிகுலஸ் இன்னும் கரெக்டாக இருக்கும் இஸ் ஏன்னா ஒரு ப்ராஜெக்டுக்கு அங்கே வந்து எத்திக்கல் வேல்யூஸ் இருக்காது அங்கே வந்து வந்து அண்ட் ஆர்டர் இஸ் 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 வெரி இம்பார்ட்டண்ட் ஸோ தட் வி செலக்ட் ஃபிஃப்த் மோகன் திஸ் போஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் இப்போ இது ப்ளீஸ் பி வெரி கேர்ஃபுல் அபவுட் தி tense also How long அப்படின் சொன்னாலே perfect continuous for six years ஆரு வருடங்களாக இந்த போச்டில் அவர் இருக்காரு so has been அப்போ on or with வராது so நமக்கு we need has been ing வர்ணும் so holding a, keeping அப்படினா தமிழ்ல நீங்க translate பண்ணுங்கனா keeping எழுதிருவீங்க okay so இதல் இங்களில் திங்கள் செய்யனும் ஸோ அவர் ஆறு வருடங்களாக இந்த போஸ்டை வைத்திருக்கிறார் வைத்திருக்கிறார் சொல்ல மாட்டோம் பட் நீங்கள் கீப்பிங்னு எடுத்துருவீங்க அவர் இந்த ஆறு வருடங்களாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹோல்டிங் தஸ் போஸ்ட் இந்த போஸ்டில் அவர் ஆறு வருடங்களாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இட் இஸ் ஹோல்டிங் ஓகே since Rohit stays far away இப்போது இந்த எடுத்தில since எங்க யுச் பண்டுரும் நா because ஒரு காரணா சொல்ராம் மாதிரி ஒரு கஞ்ஞ்ஷ்னை யுச் பண்டுரும் Rohit stays far away from our place எங்க எடுத்தில இந்த ரோகித் ரும்பது ரும்பது ருப்பதனால் அந்த காரணத்தினால் because, since, as okay

ஸோ க க சரியான ட டயத்தில் ஒன்று நடக்கிறதுனா அது டைம்லி டைம்லி ஹெல்ப் அப்படின்னு சொல்லலாம் ஸோ டைம்லி மீட்டிங் அப்படின்னு வேணால் சொல்லலாம் ஸோ டைம்லி இந்த இடத்துல யூஸ்வலாக டைம்லி ஹெல்ப் டை இப்போ நான் என்ன சொன்னேன் நமக்கு இங்கே அட்வப் வேணும் ஓகே ஆனால் இங்கே வந்து யூ ஹேவ் ய வேர்ப் ஸோ டைம்லி இஸ் அண்ட் அட்ஜெக்டிவ் is that clear so timely meeting timely help a timely resource அப்படியின் வேணாம் சொலலாம் so timely is an adjective வராது so we need uh, yeah, an adverb so rarely meet shortly meet momentarily meet இப்போ இதுக்கலாம் என்ன difference இது எல்லாமே adverb okay rarely meet कிரக்க்காம் நம்ம் ஊம்ப தல்லி இருந்தானாம் எப்பொழுதேனும் தான் நம்ம மீட் செய்யலாம் ஷார்ட்லி அப்படினால் இட் இஸ் ஃபார் அ வெரி ஷார்ட் டைம் ஸோ இது மீனிங் என்னன்னா வெரி ஷார்ட் டைம் ஐ வில் மீட் யூ ஷார்ட்லி அப்படின்னு சொன்னால் சீக்கிரமே அந்த மீனிங் வரும் ஷார்ட்லினா சீக்கிரமே momentarily அப்படினால் அந்த சமயம் மொமெண்டரினா அட் த மொமெண்ட் தற்சமயம் தற்சமயம் மீட் தீட் வராது ரொம்ப வேகமாக நாங்கள் மீட் பண்றோம் சொல்ல முடியாது ரேர்லி ரேர்லி எப்பொழுதேனும் மீட் செய்வோம் டைம்லிங்கிறது அட்ஜெக்டிவ் அட்ஜெக்டிவ் இஸ் டைம்லி ஹாப்பனிங் எக்ஸாக்ட்லி ரைட் டைம் அது வந்து நாட் செல்டம்

வேகமான ரிப்ளை வரணும் அப்படின்னா சர்மைஸா ரேர்லியா ஷார்ட்லியா மொமெண்டர்லியா ஃப்ரீக்வெண்ட்லியா இப்போ நம்ம முன்னாடி சென்டென்ஸ்க்கு நம்ம இது மீனிங் பார்த்துட்டோம் ஸோ மொமெண்டர்லி தற்சமயம் இல்லை சாரி இட்ஸ் நாட் மொமெண்டர்லி இட் இஸ் ஷார்ட்லி வெரி குவிக்லி இஸ் அட் கிளியர் வெரி குவிக்லி ஓகே நிறைய பேருக்கு சர்மைஸ் என்ன வேணும்னு கேட்குறீங்க சர்மாய்ஸ் வந்து சம்திங் லைக் அலெஜ்லின்னு சொல்கிறோம் இல்லையா அதாவது அதுக்கு ப்ரூஃப் இல்லை நம்மளாம் நினைக்கிறோம் அவர் தான் எடுத்தாரு அப்படின்ட்டு ஒரு ஒரு திருடம் உடைச்சிட்டா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா ஸோ பல பட் த போலீஸ் ஆர் அலெஜ்லி ரிப்போர்ட்டிங் அதாவது அவங்க நம்பிக்கையாக இதுதான் நடந்திருக்கும்னு சொல்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு எவிடன்ஸ் இல்லை அதுதான் surmises alleged okay so shortly is the answer for this speedy responseனா உடனக்குடனே shortly momentarily அப்படினா தற்சமயம் மட்டும்தான் okay so these questions are based on adverbs அந்த ரெண்டு क्वेश्चनும் adverbs adjective கிளாரிட்டி உங்களுக்கு வரதுக்கு he did not make a single dash டூ எனி கான்ட்ரவர்ஷியல் மேட்டர் என் ஹிஸ் ஸ்பீச் ஸோ இன் ஹிஸ் ஸ்பீச் ஸோ அவர் ஒரு ஏதோ ஒரு பேச்சு கொடுத்துருக்காரு ஓகே ஸோ அவர் பேச்சு கொடுத்துருக்காரு எதை பற்றியோ அவர் பேச்சிருக்காரு அதுவும் கான்ட்ரவர்ஷியல் மேட்டர் கான்ட்ரவர்சி அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிற அதாவது எதிரெதிரான வியூஸ் இருக்கிற ஒரு பேச்சு ஒரு மேட்ட அவர் பேசியிருக்காரு அதை இப்போ நம்ம ஃப்ளட்ஸே எடுத்துக்கோங்களேன் ஒருத்தர் வந்து ஒரு பார்ட்டியை ஆளும் கட்சியை சொல்லுவாங்க ஒருத்தர் வந்து எதிர்கட்சியை சொல்றாங்க ஸோ அது கான்ட்ரவர்ஷியல் மேட்டர் ஓகே ஸோ எந்த ஒரு பாலிட்டிக்ஸை எந்த ஒரு கட்சி பத்தி பேசுறதும் கான்ட்ரவர்ஷியல் மேட்டர் ஸோ நம்ம ரொம்ப ஜாகிரதையா பேசணும் இல்லையா அதை தான் அவங்க சொல்றாங்க ஹி டிட் நாட் மேக் அ சிங்கல் அவர் பேச்சிலிருந்து அவர் வந்து அதை அந்த மேட்டருக்கு ஃபாரா பேசுறாரா அகேன்ஸ்டா பேசுகிறாரான்னு தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறார் நாட் மேக் அ சிங்கிள் எல்யூஷன் அல்யூஷன் எலூஷன் எலுசிடிஷன் இதுக்கு நமக்கு மீனிங் தெரிஞ்சால் இசையை எடுத்துடலாம் ஓகே ஸோ அதாவது கண்டுபிடிக்க முடியவில்லை இல்லையா ஹி டிட் நாட் மேக் அ சிங்கிள்னா அவருடைய பேச்சிலிருந்து நம்மளால் ஏதோ சரியாக கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா அல்யூஷன் அதாவது ஒரு பாடி லாங்குவேஜ்லேயோ இல்லை ஏதானோ ஒரு சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸில் அவர் தெளிவுபடுத்தவில்லை தெளிவுன்னு நான் சொல்ல மாட்டேன் சி வாட் ஐசே அவர் வந்து எந்த விதமான சைனும் கொடுக்கல அந்த நோக்கமென்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி ஓகே இல்யூஷன் இல்யூஷன் அப்படின்னா ஃபால்ஸ் இமேஜ் எலிஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒமிஷன்ஸ் அதாவது பேச்சில் சில வார்த்தைகளை சரியாக ப்ரனௌன்ஸ் பண்ணாதது எலிஷன் okay ஓகே எலுசிடேஷனாக எக்ஸ்பிளனேஷன் ஸோ அவரை எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணலைன்னு சொல்லலை கிளாரிஃபை பண்ணலை அவர் சரியாக பேசலை ப்ரனவுன்ஸ் பண்ணலைன்னு சொல்லலை அண்ட் எக்ஸ்ப்ரெஷன் டிசைன் டு கால் சம்திங் டு மைண்ட் without மென்ஷனிங் இட் வித் explicitly அதாவது வெளிப்படையாக எதுவும் பேசவில்லை அந்த கான்ட்ரவர்ஷியல் மேட்ரை பற்றி அவர் கொடுத்திருந்த பேச்சிலிருந்து எந்த விதமான ஒரு சைனும் அவர் கொடுக்கல எக்ஸ்பிரஷனோ அவர் அதை ச ஃபார் பண்ணுறாரா அகைன்ஸ்ட் பண்ணுறாரா ஸோ வேற எந்த ஒரு வார்த்தையும் வராது ஹி டிட் நாட் மேக் அ சிங்கிள் அல்யூஷன் டு எனி கண்ட்ரவர்ஷியல் மேட்டர் அதாவது அவரோட பேச்சிலிருந்து எங்களால் எதையும் வெளிப்படையாக அவர் காட்டவில்லை அதுதான் அல்யூஷன் நெக்ஸ்ட் த கவர்மெண்ட் இஸ் கான்ஃபிடென்ட் தட் த ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் will begin to dash again soon. அப்படின்னு கொடுத்துருக்காங்க இப்போ நம்மளை மாதிரி தான் இப்போது நம்மளே நம்மளுக்குள்ளே ஹெல்ப் செஞ்சுருவோம் ஃப்ளட்ஸில் சென்னைக்கு சென்னை ஃப்ளட்ஸு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஆகட்டும் இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எதுவாக இருந்தாலும் மக்களே மக்களை பார்த்துட்ருவாங்க ஸோ க கவர்மெண்ட் இஸ் வெரி கான்ஃபிடென்ட் திரும்பவும் அவங்க எழுந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்துடும் பட் இது வந்து எக்கா எக்கானமியை வச்சு வச்சுக்கோங்க ஸோ ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந் திரும்ப வந் எழுந் எழுந்திடும் அப்படிங்கிற ஒரு மீனிங் சொல்கிறாங்க ரிவைவ் ரிவைவ் வந்தால் அகெயின் வரக்கூடாது ரிட்டர்ன் ரிவைவ் அந்த ரீ அப்படின்னாலே அகெயின் ஸோ இதுதான் சூப்பர் ஃப்ளூஎஸ் ஸோ ரிட்டர்ன் அகெயின் ரிப்பீட் ரிவைவ் அகெயின் வரக்கூடாது லிஃப்ட் அகெயின் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் லிஃப்டுன்னு வராது ஸோ அந்த வேர்டு கலொகேஷனில் வராது ஃப்ளரிஷ் ஆர் ரைஸ் ரைஸ் வந்து ஒரு இனானிமேட்டுக்கு நீங்கள் சொல்லலாம் லைக் பில்டிங் இஸ் ரைஸிங் ஆர் வெலை விலையெல்லாம் உயிர்வது ப்ரைஸ் ப்ரைஸஸ் ரைஸ் அப்படின்னு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்னு வரும் பொழுது ஒரு உயிருள்ள விஷயம் சொல்லும் பொழுது பிகாஸ் ஹியர் வி ஆர் மீனிங் அபவுட் ஹெல்த் வெல்த் ஹாப்பினஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு உயிரோட்டமாக சொல்லும் பொழுது பிளான்ஸ் அனிமல்ஸ் எல்லாத்தையும் சொல்லும் பொழுது ஃப்ளரிஷ்

இருந்துச்சு என்ன ஆச்சு கான்டட் ஸோ இது எல்லாமே ஹேஸுக்கு பிறகு வீத்ரீ கொடுத்துட்டாங்க ஓகே ஒரு ஹேஸ்க்கு பிறகு வீத்ரீ எல்லாமே வீத்ரீ ஆனால் ஒரு கலர் கலர் போகும்போது நம்ம தமிழ்ல என்ன சொல்கிறோம் சாயம் போயிடுச்சு அப்படின்னு சொல்றோம் ஸோ சாயம் போனதுன்னு சொல்வது ஸோ டிசப்பியர்டுனா காணாமல் மறைவது டோட்டலாக மறைஞ்சு போனது டிஸப்பியர்ட் ஓடி போயிடுச்சு அப்படின்னா கான் ஓகே ஸோ இது ரெண்டும் மீனிங்கே வராது பேல்ட் ஃபேடட் பேல்வும் உங்களுக்கு கலர் மாறுவது பட் நம்மளோட ஃபேஸ் எல்லாம் வெளிரி போகுது பாருங்களேன் அப்போ தான் பேல்டு சொல்லுவோம் ஸோ ஒரு ட்ரெஸ்ஸுக்கு கலர் மாறும் பொழுது ஃபேடட் ஓகே ஸோ பேல்டுங்கும்போது நம்ம ஃபேஸ் கலர் மாறும்போது பேல்னு சொல்லலாம் இல்லைன்னா எதான ஒன்று இம்பார்ட்டன்ஸ் பொழுது பேல்டு சொல்லலாம் ஸோ இங்கே ஒரு ட்ரெஸ்ஸுக்கு கலர் மாறும்பொழுது become லைட்டர் இன் கலர் சொல்லும் பொழுது ஃபேடட் நெக்ஸ்ட் the movement of the train was so dash that all the passengers slept very well so எப்பவுமே நான் அத சொல்றேன் அங்கே நிEntityTypeறாதீங்க ஏனா எல்லாமே இங்க நாங்க adjective-ஆ கொடுத்துட்டோம் so distracting correct is, so noisy correct is, so soothing correct is, so fast கரெக்ட் ஸோ எல்லாமே அப்ஜெக்டிவாக கொடுத்துட்டோம் ஸோ அங்கேயே நிறுத்திடாதீங்க தட் ஆல் த பேசஞ்சர்ஸ் ஸ்லெப்ட் வெரி வெல் ஸோ எல்லாரும் நல்லா தூங்கினாங்கன்னா distracting இல்லை நாய்ஸி இல்லை சூதிங் ஆர் ஃபாஸ்ட் அகெயின் ஃபாஸ்ட்டாக போனாலும் தட தடன்னு ஆடும் அதனால் தூங்கி மாட்டாங்க சூதிங் அப்படின்னா காம் அமைதியான கம்ஃபர்ட்

ஓகே ஸ்டைல் இங்கே வந்து எதை கொடுக்குறோம் யோர் ஸ்டைல் ஆஃப் ப்ரெசென்டேஷன் உங்களுடைய ப்ரசன்டேஷன் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது வேல்யூபல் வராது இல்லையா வேல்யூபுல்னால் உங்கள் பாயிண்ட்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம் உங்கள் பாயிண்ட்ஸ் உங்களுடைய லெக்சர் வந்து ரொம்ப வேல்யூபல் யூஸ்ஃபுல் சொல்லலாம் ஆனால் ஸ்டைல் வரும் பொழுது வேல்யூபிள் வராது ஸோ தட் இஸ் நாட் தே அண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லும் பொழுது அண்ட் ஸோ இங்க ஆண்ட் போடும் பொழுது இங்க பாசிட்டிவான ஒரு இதுதான் வரணும் அதனால டிஃபிகல்ட் வராது ஏன்னா டிஃபிகல்ட் வந்து ஒரு நெகட்டிவ் ஓகே கண்டியூஸ் ஒண்டர்ஃபுல் ட்ரஸ்ட் வர்த்தி அகெயின் ட்ரஸ்ட் வர்த்தி நம்பிக்கையானது அது பாசிட்டிவாக இருந்தாலும் ஸ்டைல் வரும்பொழுது வர்த்தி வராது ஸோ வண்டர்ஃபுல் கண்டியூச் ரொம்ப ரொம்ப ஈஸியான எடுக்கலாம் வண்டர்ஃபுல் ரொம்ப ரொம்ப மிக அழகாக இருந்தது உங்களுடைய ப்ரெசன்டேஷன் ஸ்டைல் கண்டியூசவ் அப்படின்னா ஹெல்ப் செய்வது ஸோ அகைன் ஒரு ப்ரெசன்டேஷன் ஸ்டைல் ஹெல்ப் செய்வதா வராது ஹெல்பிங் ஓகே கண்டக்டர் சொல்கிறோம் இல்லையா so good conductors of electricity bad conductors of electricity are right, helping so representation style was extremely good or fantastic meaning right? wonderful next question <laughs> the dash sounded to questions. This dash sounded த டேஷ் சவுண்டட் லேம் டு ஹர் அண்ட் ஷீ டிட் நாட் டு கிவ் ஹின் ஸோ லேம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க லேம் எக்ஸ்கியூஸ் அப்படின்னு நம்ம நிறைய கேட்டிருக்கோம் ஸோ அண்ட் ஷீ did நாட் வாண்ட் to, so <antique> <Lame excuse>. <Hawai> so, to give in give in அப்படின்னா அவங்க அதை ஆக்செப்ட் செய்ய விரும்பவில்லை ஸோ அப்படி இருக்கும் பொழுது excuse அப்சர்வேஷன் ஸ்டேட்மெண்ட்ஸ் வராது எக்ஸ்கியூஸ் will use lame excuse அப்படின்னா அவங்க நம்ப முடியவில்லை ஒன் வீக் வீசே வாட்டர் எங்கள் வீட்டில் இன்னும் வாட்டர் வடிலன்னு சொன்னால் இட்ஸ் எக்ஸ்கியூஸ் ரைட் எல்லாருக்கும் தெரியும் ஐ டேஷ் அ கார்ட் பி அப்சுலயூட்லி நெசசரி தீஸ்

தீஸ் டேஸ் ஸோ இப்போ நிறைய பேர் கேட்கலாம் ஏன் மேம் ஏன் திங்க் வரக்கூடாது ஏன் கன்சிடர் இப்போ பார்த்திங்கன்னா ஐ திங்க் தட் எ கார் ஐ அப்படிதான் நீங்கள் அந்த சென்டென்ஸை நீங்கள் சொல்ல முடியும் ஐ திங்க் ஆர் ஐ எக்ரி தட் எ கார் இஸ் அப்சலூட்லி நெசசரி அப்படின்னு சொல்லலாம் ரெக்கார்ட் போட்டிங்கன்னா ஆஸ் வரணும் ஐ ரெக்கார்ட் எ கார் இஸ் என் அப்சலூட் நெசசரி ஓகே அந்த ரிகார்ட் ஆஸ் ரிகார்ட் ஆஸ் வரணும் கன்சிடருக்கு தான் ஆஸ் வராது அதுக்காக அதற்கு பதிலாக டு பி வரும் இஸ் அ கிளியர் ஸோ அதுக்கு தான் நான் எல்லா விதமான சென்டென்ஸும் போட்டு ஏன் மற்றது வராது எல்லாமே உங்களுக்கு மீனிங் ஒன்றா இருக்கும் ஆனால் அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா ஐ கன்சிடர் அ கார் டு பி அப்சொல்யூட்லி நெசசரி ஐ ரிகார்ட் எ கார் ஆஸ் அண்ட் அப்சல்யூட் நெசசரின்னு மாறணும் ஒரு ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன் நீடுனால் தேவை ஓகே ஐடியாஸ்னாலும் ஜென்ரலாக அது ஒரு ஐடியா தான் ஃபேன்சி அப்படின்னு சொன்னிங்கன்னா இட் இஸ் ஜஸ்ட் அண்ட் இமேஜினேஷன் ஆனால் ஆம்பிஷன் வந்து இமேஜினேஷனும் இல்லை அது தேவை தான் எல்லாரும் ஒரு ஐஏஎஸ் ஆகவோ இல்லை இன்னொரு பொசிஷனில் இருக்கிறது தேவையில்லை இஸ் அ எக்ஸாக்ட்லியா A strong desire to be successful or to have power. So, fancies, Abdina, only goods or services in a particular area or it is an imaginary one. Whereas, passion, one of the passions. Is that clear? So, I'll meet you all in the next video with another set of questions. Till then, bye. Thank you.